Kerala வயநாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு குட்டி பாகிஸ்தானாக வந்து மாறிட்டு இருக்குது. அதனால இன்றைக்கு இந்த வயநாட்டுக்கு வந்து இந்த அழிவு ஏற்பட்டது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சரியானது தான். இந்த பாதிப்பு என்பது வந்து மலப்புறத்தில் ஏற்பட்டிருக்கணும். என்ன கேட்டா மலப்புறத்தில் வந்து அதிகமான மக்கள் முஸ்லீம்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அங்கதான் இந்த அழிவு ஏற்பட்டிருக்கணும். ஆனால் வந்து வயநாட்டுக்கு வந்துருச்சு, இதுவும் ஒரு குட்டி பாகிஸ்தானாக மாறிட்டு இருக்கு. அதனால இன்றைக்கு இந்த அழிவு ஏற்பட்டது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சரியானது தான் என்று கொஞ்சம் கூட இரக்க குணம் இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் ஒரு கேடுகட்ட ஒரு செயலை செய்யறதை பார்க்க முடியும். என்ன இவங்களா ஒரு மனுஷ ஜென்மங்களா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு இந்த சங்கிகளுடைய நிலைமை மாறி போயிருக்குது. ஆனா பேசுற பேச்சை பார்த்தா தாங்கள் தான் என்னமோ அந்த தேச பற்றுக்கு சொந்தக்காரர்கள் மாதிரியான பேச்சுக்களை பேசுறது. பிரதமர் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கணுமா இல்லையா? இவர் வந்து மக்கள் பாதிக்கப்படக்கூடிய களத்துக்கெல்லாம் ஒருபோதும் போக மாட்டார். நம்ம நாட்டுல மணிப்பூர் என்ற ஒரு மாநிலமே பற்றி எரிஞ்சிச்சு, எவ்வளவு கலவரங்கள், எத்தனை மக்கள் கொல்லப்பட்டாங்க. கொஞ்சம் கூட அந்த மாநிலத்தின் பக்கம் தலை வைத்து கூட பார்க்க, எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ அங்க போய் நின்று மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுன்ற விஷயமே அவர்கிட்ட கிடையாது. இவர் போகக்கூடிய இடங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த அம்பானியினுடைய மகன் திருமணத்துல போய் நிற்பார். அங்க போய் நல்லா உடைய போட்டுக்கொண்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை நேரத்தில் Kerala மாநிலம் வயநாடு பகுதியிலே ஏற்பட்ட அதிக மழையின் காரணத்தினால் ஏற்பட்ட மண் சரிவு, அதன் பிறகு ஏற்பட்ட பேரிடர் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். Kerala வயநாடு மண் சரிவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களையுமே அதிகமான அளவில் துயரத்திலே ஆழ்த்தியிருக்கக்கூடிய ஒரு பேரிடர் சம்பவமாக மாறியிருக்கின்றது. அன்றைய தினத்தில் அதிகாலை நேரத்தில் ஏற்பட்ட அந்த மண் சரிவின் காரணமாக வயநாட்டிலே முண்டகை கிராமம் உட்பட அதற்கு சுற்றியிருந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள், மக்கள் அந்த மண் சரிவிலே புதையுண்டு அந்த மண் சரிவினுடைய வேகத்தின் காரணமாக பல கிலோமீட்டர்கள் அடித்து செல்லப்படக்கூடிய ஒரு நிலைக்கும் தள்ளப்பட்டார். பேரழிவின் காரணமாக இதுவரையில் 350க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று அறிவிப்பு வெளியிட்டார்கள். இதுவரைக்கும் இவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையா என்று 250க்கும் அதிகமான மக்களை இன்றளவிலும் காணாமல் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சில பேரினுடைய எல்லாமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சிதைந்த அந்த உடலினுடைய பாகங்கள் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 130க்கும் அதிகமான பாகங்கள் கிடைக்கப்பெற்று அது தங்களுடைய உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டு அந்த நிலையும் இன்றைக்கு இருக்கிறத பார்க்க முடியும். இப்படி அதனுடைய பாதிப்பை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை முதற்கொண்டு இன்று வரைக்கும் மீட்பு பணி என்பது அதிக அளவிலே வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை அதிகமான அளவில் துயரத்திற்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த மக்களுக்காக வேண்டி உதவுவதற்காக வேண்டி தயாராக இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இராணுவத்தோடு சேர்ந்து ஏராளமான தொண்டு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, தன்னார்வலராக இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, மருத்துவர்கள் முதற்கொண்டு பல மக்கள் இன்றைக்கு அந்த களத்தில் நின்று மீட்பு பணிகளையும் மீட்டு கொண்டு வந்த மக்களுக்கு தங்களால் இயன்ற அளவிற்கு வந்த அந்த உணவு முதற்கொண்ட பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு உதவக்கூடிய அந்த செயல்களும் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டது பார்க்க. பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி தங்களுடைய உயிருக்கே பாதிப்பு ஆனாலும் பரவாயில்லை, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகளை நான் காப்பாற்ற வேண்டும், என்னால் இயன்ற அளவிற்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்து கொடுக்க வேண்டும் என்ற மனிதத்தன்மையின் அடிப்படையில் இன்றைக்கு ஏராளமான சகோதரர்கள் இன்றைக்கு அந்த களத்தில் நின்று அந்த மக்களுக்கான உதவிகளை வந்து செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். இது இல்லாமல் அந்த களத்திற்கு அப்பாற்பட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஊரில் இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை, அவர்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும், உணவாக இருந்தாலும், உடையாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும் அதை நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று ஏராளமான மக்கள் முன்வரக்கூடிய நிலையும் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். இந்த அடிப்படையில் அங்கே நடைபெற்ற ஒரு சம்பவத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து இது மாதிரியான மக்கள் அந்த பக்கம் மாட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மீட்பு படையினர் இருக்கின்றார்கள். அந்த நடுவில் ஓடக்கூடிய அந்த காற்றாட்டு வெள்ளம் வந்து அப்படியே வந்து அதிகமான அளவில் வந்து தண்ணி ஓடிட்டு இருக்குது. மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து அவர்களுக்கு தேவையான முதலுதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய அந்த தருணத்தில் அது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு வேலையாக இருக்கின்றது. அதற்கு பகரமாக நாம் இங்கிருந்து ஒரு செவிலியரை, ஒரு நர்ஸை நாம் அந்த பக்கம் நாம் அனுப்பி அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம் செய்யலாம் என்று பலரும் முடிவு செய்து ஒரு ஆண் நர்ஸு, ஆண் செவிலியரை தேடக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்மணி வந்து முன் வர்றாங்க. சபீனா என்று சொல்லப்படக்கூடிய செவிலிய வேலை செய்யக்கூடிய அந்த பெண்மணி மக்களுக்கு நான் என்னால் இயன்ற உதவிகளை நான் செய்வதற்கு தயார் என்று முன்வருகின்றார்கள். அப்ப அந்த இடத்துல இருக்கிறவங்க கேட்குறாங்க, எப்படி உங்களால் அங்கே போய் வந்து செய்ய முடியும் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண்மணி அழகான முறையில் பதில் சொல்றாங்க, என்னுடைய உயிர் எனக்கு இப்போ வந்து பெருசாக தெரியல, அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் என்னுடைய சகோதர சகோதரிகள் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையான்றது தெரியல, எவ்வளோ பேருக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்றது தெரியல, அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னால் முடிந்த அளவிற்கு நான் என்னுடைய உதவிகளை நான் செஞ்சு கொடுக்கணும், அந்த நேரத்தில் என்னுடைய உயிர் எனக்கு இப்போ பெருசாக தெரியலை என்று அந்த பதிலை அவர்கள் சொல்கின்றார்கள். அந்த ஆற்றின் குறுக்கே இருக்கக்கூடிய ஜிப்லைன் என்று சொல்லக்கூடிய அந்த கம்பியின் மூலமாக சபீனா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி ஆற்றங்கரைக்கு அந்த பக்கம் அனுப்பப்படுகின்றார்கள். தன்னால் இயன்ற அளவிற்கு கிட்டத்தட்ட 35க்கும் அதிகமான மக்களுக்கு அந்த இடத்திலே போய் அவர்களுக்கு தேவையான அந்த முதலுதவியை செய்து கொடுத்து அதன் பிறகு அந்த மக்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்து நிவாரண முகாம்களை தங்க வைக்கப்படுறாங்க. இரவு பகல் பார்க்காமல் தூங்காமல் டாக்டர்களாக இருந்தாலும் செவிலியர்களாக இருந்தாலும் களப்பணியாளர்கள் பல சகோதரர்கள் அந்த இடத்தில் நின்று அந்த முகாம்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏராளமான உதவிகளை தங்களால் இயன்ற அளவிற்கு தூங்காமல் கொள்ளாமல் இரவு பகல் பார்க்காமல் அந்த இடத்துல நின்று தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கின்றாங்க. அங்க நடைபெற்ற ஒரு அழகான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடத்துல உணவு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் பல பச்சிளம் குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்களை இழந்து வாடுகின்றார்கள். பெற்றோர்கள் இருக்கின்றார்களா அல்லது இல்லையா என்பது தெரியவில்லை. பல குழந்தைகளுடைய பெற்றோர்கள் இறந்து விடுகின்றார்கள்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்ற போது அந்த இடத்தில் ஒரு பெண்மணி முன்வருகின்றார். அவர்களும் ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அஜீஸ் என்ற அந்த சகோதரர் வந்து அறிவிப்பு வெளியிடுறார், பதிவு போடுறார். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தேவைப்படுவதாக இருந்தால் அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு என்னுடைய மனைவி தயாராக இருக்கின்றார் என்ற அந்த பதிவை அந்த இடத்துல வந்து வெளியிட்டு ஒரு தாய்மையினுடைய ஒரு வெளிப்பாடாக களத்தில் வந்து அந்த பெண்மணி வந்து தன்னுடைய கை குழந்தைக்கும் அவர்கள் தாய்ப்பாலை புகட்டுகின்றார்கள். இது இல்லாமல் பெற்றோர் இல்லாமல் வாடுகின்ற அந்த குழந்தைகளுக்கும் தன்னால் இயன்ற அளவிற்கு தாய்ப்பாலை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கின்றார்கள் என்பதையும் நம்ம அந்த செய்தியின் மூலமாக தெரிய வருகின்றோம். இப்படி தங்களால் இயன்ற அளவிற்கு ஏராளமானவர்கள் என்கிட்ட என்ன இருக்கின்றதோ அதை என்னுடைய சகோதரனுக்கு நான் கொடுத்து நான் உதவி செய்ய வேண்டும் என்று மனிதாபிமான அடிப்படையில் வந்து இன்றைக்கு எல்லாருமே அந்த மக்களுக்காக வேண்டி உதவிகள் செய்ய முன் வந்திருக்கிறத பார்க்கிறோம். ஏராளமான மக்கள் வந்து பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொட்டுகின்றார்கள். வீடு இல்லாமல் பாதிக்கப்பட்டு நிற்கின்றார்களா, அவர்களுக்கு என்னால் முடிந்த அளவிற்கு நான் வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அந்த பகுதிக்கு அதிகமான மக்கள் உதவுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஏராளமான அமைப்புகளை தொடர்பு கொண்டு பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்களும் ஏதாவது உதவி வேணும்னா எங்கள்கிட்ட நீங்கள் கேளுங்க, அந்த பகுதிக்கு போய் ஏதாவது உதவிகள் செய்யணுமா, என்னை நான் வந்து அந்த பணியில் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன், அது மாதிரி என்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன், உணவு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று பெரும்பாலான மக்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவ முன்வரக்கூடிய நிலையை நாம் வந்து பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்கின்ற சூழ்நிலையில இன்னொரு குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க. அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, சங்கிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய நிலை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனிதர்களாக இருக்கிறத பார்க்க முடியும். இவர்களெல்லாம் மனித ஜென்மங்களா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இந்த சங்கிகள் இன்றைக்கு வந்து மாறி போய் இருக்கிறத பார்க்க முடியும். களத்திற்கு வந்து அந்த மக்களுக்கு உதவுவதற்கு ஒருபோதும் இவர்கள் தயார் கிடையாது. இந்த சம்பவம் இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு பேரிடராக இருந்தாலும் இந்த சங்கிகளுடைய தேசப்பற்றை பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்தவங்களை திட்டணும், அடுத்தவங்களை திட்டுறது, மத வெறுப்பை தூண்டுறது, மத மோதல்களை வந்து அதிகப்படுத்துறது, மத வெறுப்பிற்குரிய பேச்சுகளை பேசிக்கிட்டே இருக்கிறது, இதுதான் அவங்களுடைய தேசபக்தி. பாதிக்கப்பட்டிருக்கிறானா அவனுக்கு போய் ஏதாவது உதவிகள் செய்வோமே சொன்னா அதற்கெல்லாம் தயார் கிடையாது. அதற்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, எங்கேயாவது நடந்த அந்த களப்பணியை எடுத்து அப்படியே அதை வந்து எடிட்டிங் பண்ணி இவங்க செஞ்ச மாதிரி அப்படியே கொண்டு வந்து போட்டுறது. அது மாதிரி இன்றைக்கு இந்த Kerala வயநாடு பகுதியில் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கடந்த வருடங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல நடந்த களப்பணியினுடைய புகைப்படத்தை எடுத்து அதை அப்படியே வந்து மாற்றி இவர்கள் இந்த களத்தில் நின்று செஞ்ச மாதிரி, இதோ பார்த்தீர்களா வயநாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் இது மாதிரி உதவிகள் நாங்கள் செஞ்சிட்டோம் என்று ஒரு கேவலமான செயலை செய்யக்கூடிய இந்த சங்கிகள் மாறி போய் இருக்கிறத பார்க்குறோம். அவங்களுடைய வேலையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப சொல்லுவதற்கே ஒரு நாக்கூசக்கூடிய அளவுக்கு கேடுகட்ட தனமாக இன்றைக்கு செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த பதிவுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த சங்கிகளுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் வந்து ஒரு பதிவை வந்து போடுறான், வயநாட்டில் இந்த மக்களுக்கு இந்த பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இது உங்களுக்கு தேவைதான், இது இந்த அளவுக்கான ஒரு அழிவு நிச்சயமா இவங்களுக்கு தேவைதான். ஏன்னா இவங்க வந்து modi க்கு ஓட்டு போடாத மக்களா இருக்கிறாங்களே, modi க்கு வந்து உங்களால் ஓட்டு போட முடிஞ்சா? modi க்கு ஓட்டு போடாததுனால தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பேர் அழிவை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு தேவைதான் என்று அத்தனை மக்கள் மண்ணில் புதஞ்சு போய் பல பேர் வந்து உயிரை விட்டுருக்குறாங்க. அந்த மக்களை மீட்டு கொண்டு வரக்கூடிய அந்த புகைப்படங்களை பார்த்தோம், அந்த வீடியோக்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மனிதனுடைய மனமாக இருந்துச்சுன்னா ஒரு இரக்க குணம் வரும். அந்த மாதிரியான ஒரு துளி அளவும் ஒரு இரக்கம் இல்லாமல் எந்த அளவிற்கு ஒரு கேடுகட்டுத்தனமான பதிவு போடுறான்னு சொன்னால் இது உங்களுக்கு தேவைதான். அத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த இதை பார்த்துட்டு அந்த பதிவு போடுறா, உங்களுக்கு modi க்கு ஓட்டு போடாதனால அந்த அழிவு வந்திருக்கு, நிச்சயமா இது உங்களுக்கு தேவைதான் என்று வந்து ஒரு கேடுகட்ட பதிவை வந்து போடுறதை பார்க்க முடியும். modi க்கு ஓட்டு போடாதனால வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், நீங்கள் ஒன்றிய அரசுகிட்ட போய் நீங்கள் வந்து நிவாரண பிச்சை நீங்கள் கேட்கக்கூடாது, நிவாரண பிச்சையை வந்து கேட்பதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை என்ற பதிவை போடுறதையும் பார்க்குறோம். ஒரு ஒன்றிய அரசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளில் ஏதாவது ஒரு பாதிப்பு, ஒரு அசம்பாவிதம், ஒரு பேரிடர் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அது அந்த மாநிலங்களுக்கு பேரிடர் நிவாரணம் ஒதுக்க வேண்டியது ஒன்றிய அரசினுடைய கடமை. மாநிலங்களுக்கு அதில் உரிமை இருக்குது. இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் போது ஒன்றிய அரசு உதவ வேண்டும் என்று உரிமை இருக்கின்றது. அப்போ கொடுக்க வேண்டியது நியதியாக இருக்கக்கூடிய இந்த நிலையில இவன் வந்து எப்படி பதிவு போடுறான்னு சொன்னா, நீ எடுக்கிறது நீ பிச்சை கேட்காத, நீ தான் ஓட்டு போடல இல்லை modi க்கு ஓட்டு போடாமல் இருக்கும்போது நீ எதுக்கு பிச்சை கேட்குற, நிவாரண பிச்சையை நீ கேட்கக்கூடாது என்கின்ற அந்த ஒரு பதிவை வந்து போடுறதை பார்க்கும். அது மாதிரி வந்து இன்னொருத்தன் வந்து என்ன பதிவு போடுறான் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு இந்த Kerala வயநாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு குட்டி பாகிஸ்தானாக வந்து மாறிட்டு இருக்குது. அதனால இன்றைக்கு இந்த வயநாட்டுக்கு வந்து இந்த அழிவு ஏற்பட்டது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சரியானது தான். இந்த பாதிப்பு என்பது வந்து மலப்புறத்தில் ஏற்பட்டிருக்கணும். என்னை கேட்டா மலப்புறத்தில் வந்து அதிகமான மக்கள் முஸ்லீம்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அங்கதான் இந்த அழிவு ஏற்பட்டிருக்கணும். ஆனால் வந்து வயநாட்டுக்கு வந்துருச்சு, இதுவும் ஒரு குட்டி பாகிஸ்தானாக மாறிட்டு இருக்கு. அதனால இன்றைக்கு இந்த அழிவு ஏற்பட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சரியானது தான் என்று கொஞ்சம் கூட இரக்க குணம் இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் ஒரு கேடுகட்ட ஒரு செயலை ஒரு செய்யறதை பார்க்க முடியும். அவங்களோட பதிவுகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காரி துப்பக்கூடிய அளவிற்கு வந்து ரொம்ப ஒரு என்ன இவங்களா ஒரு மனுஷ ஜென்மங்களா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு இந்த சங்கிகளுடைய நிலைமை மாறி போயிருக்குது. ஆனால் பேசுகிற பேச்சை பார்த்தா தாங்கள் தான் என்னமோ அந்த தேச பற்றுக்கு சொந்தக்காரர்கள் மாதிரியான பேச்சுக்களை பேசுறது. ஆனால் இது மாதிரியான மக்கள் பாதிக்கப்படக்கூடிய நேரங்களில், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பேரிடர் எடுத்துக்கொண்டு சொன்னால் கொரோனாவுடைய நேரமாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஏற்பட்ட எந்த ஒரு பேரிடராக இருந்தாலும் சரி, களத்திற்கு வந்து மக்களுக்கு உதவுவதற்கு ஒருத்தனுக்கும் தைரியம் கிடையாது. ஒரு ஈனத்தனமான கூட்டம் தான் அந்த சங்கி கூட்டம். அவங்களுடைய பதிவு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் இது மாதிரியான ஒரு கேவலமான பதிவுகளை வந்து போடுறதை பார்க்க முடியும். காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவருடைய சகோதரியோட அந்த களத்துக்கு வந்து போறாரு. போய் பார்த்து அந்த மக்களுக்கு ஆறுதலை சொல்றாரு. காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இது மாதிரி நாங்கள் ஏராளமான வீடுகளை கட்டி கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடியதையும் வந்து பார்க்குறோம். இதை வைத்தும் இன்றைக்கு ஒரு கேடுகட்ட அரசியல் செய்யறதை பார்க்கணும். நல்லா பார்த்தா யார் வந்திருக்கணும் முதலா?
நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்றாரு. பிரதமர் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கணுமா இல்லையா? இவர் வந்து மக்கள் பாதிக்கப்படக்கூடிய களத்துக்கெல்லாம் ஒருபோதும் போக மாட்டார். நம்ம நாட்டுல மணிப்பூர் என்ற ஒரு மாநிலமே பற்றி எரிஞ்சிச்சு, எவ்வளவு கலவரங்கள், எத்தனை மக்கள் கொல்லப்பட்டாங்க. கொஞ்சம் கூட அந்த மாநிலத்தின் பக்கம் தலை வைத்து கூட பார்க்கல. அந்த அவருடைய பார்வை அந்த பக்கமே போகாது. எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ அங்க போய் நின்று மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுன்ற விஷயமே அவர்கிட்ட கிடையாது. இவர் போகக்கூடிய இடங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த அம்பானியினுடைய மகன் திருமணத்துல போய் நிற்பார். அங்க போய் நல்லா உடையை போட்டுக்கொண்டு போட்டோவுக்கு போஸ் கொடுக்கறது, அங்க போய் வந்து நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுறது, இப்படித்தான் அவர்களுடைய நிலைகள் இருக்கும். இதே Kerala மாநிலத்தில் இருந்த கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நடிகர் சுரேஷ் கோபியினுடைய மகள் திருமணம் நடக்குது. சுரேஷ் கோபி மகள் திருமணத்திற்கு போய் கலந்துக்கிறார். அங்க போய் கலந்து கொண்டு அங்க போய் நின்றுக்கிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு அதை மாதிரியான திருமண நிகழ்வுகள், கூத்தாடிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யாராலையெல்லாம் இந்த நாட்டிற்கு துளியளவும் ஒரு பிரயோஜனமும் இல்லையோ, எந்த ஒரு நன்மையும் இல்லாத யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த மாதிரியான கூத்தாடிகளுடைய வீடுகளில் போய் அவங்களுடைய திருமணங்களை கலந்துக்கிறது, அவங்கள போய் சந்திக்கிறது, நடிகைகளோட உட்கார்ந்து பேசிக்கிட்டு பேட்டி கொடுத்து அதை எடுத்து வீடியோ எடுத்து போடுறது, இப்படி கேடுகட்ட செயலை செய்யக்கூடிய நபராகத்தான் இன்றைக்கு பிரதமர் modi இருக்கிறார். பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நம்ம போகணுமே, போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லணுமே என்ற ஒரு எண்ணம் ஒரு துளி அளவு இல்லாதவராகத்தான் இவர் இருக்கின்றார். அப்போ இவருடைய தொண்டர்களும் வந்து அது மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய எண்ணங்கள் பேச்சுகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஒரு கேடுகட்ட நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்படுறதை பார்க்க முடியும். இவர்களோட இனம் காண்டுகொள்ளணும் எந்த அளவுக்கு இவங்களுடைய அரசியல் இருக்குது, எதை வைத்தெல்லாம் இவர்கள் அரசியல் செய்கின்றார்கள் என்பதை வந்து எல்லா மக்களும் வந்து இன்றைக்கு நாம புரிந்து கொள்ள வேண்டிய நிலைக்கு நாம தள்ளப்படுறோம் என்பதை சொல்லிக்கொண்டு, கூடுதலாக இன்றைக்கு அந்த வயநாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலைமை ரொம்ப ரொம்ப ஒரு பாதிப்பான நிலைமையாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து 200க்கும் அதிகமான பேரை வந்து காணாமல் தான் இருக்கிறாங்க. இப்போ அரசாங்கமே இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், இவர்களை வந்து இன்றைக்கு ஒரு வார காலத்திற்கும் அதிகமான நேரம் ஆகிப்போச்சு. இதற்கு பிறகு நாம் அவங்களை எப்படி நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியும்? அதனால காணாமற் போனவர்களை நாம் வந்து இறந்தவர்களை பட்டியலே சேர்த்து விடலாமா என்ற ஒரு முடிவுக்கெல்லாம் வந்து இன்றைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ அவர்களை காணாமல் இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்களுடைய நிலையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையானே தெரியாமல் இன்றைக்கு வந்து அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இன்றைக்கு அந்த மக்கள் இருக்கின்றார்கள். அப்போ அந்த மக்களுக்கு எல்லா வகையிலும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்யக்கூடியவர்களாகவும், அந்த மக்களின் மேல் அதிகமான இரக்கம் கொண்டு இவனும் என்னுடைய சகோதரன் தான், எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் இன்றைக்கு களத்தில் இருக்கக்கூடிய சகோதர நிலை அப்படிதான் இருக்குது. அந்த பெண்மணி இன்றைக்கு அந்த ஆற்றை கடந்து போறாங்க, ஒரு பெண்மணி தாய்ப்பால் கொடுக்குறாங்க, பல பேர் இன்றைக்கு இரவு பகல் பாராமல் நின்று அந்த களத்தில் நின்று மக்களுக்கு உதவிகள் செய்கிறாங்கன்னு சொன்னால் ஜாதியை பார்த்து செய்கிறானா அவன், அல்லது இவன் என்னுடைய மதத்தை சேர்ந்தவனா இல்லை பிற மதத்தை சேர்ந்தவனா என்று பார்த்து செய்கிறானா? அதெல்லாம் கிடையாது. அவன் ஒரு மனிதன், பாதிக்கப்பட்டிருக்கிறான். என்னால் முடிந்த அளவிற்கு நான் அவனை மீட்டு கொண்டு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன், இறைவனுடைய திருப்தி எதிர்பார்த்து நான் செய்வேன் என்றுதான் இன்றைக்கு களத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய நிலைமையும் இருக்குது. அதுக்கு அப்படியே மாற்றமாகத்தான் இந்த சங்கி கூட்டம் வந்து துளி அளவும் ஒரு இரக்கமில்லாத ஒரு ஜென்மமாக இன்றைக்கு வந்து மனிதநேயமே இல்லாதவர்களாக இன்றைக்கு மாறி போயிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலையில பல மக்கள் இன்றைக்கு அந்த களத்தில் நின்று உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உழைக்கக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டியும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டியும் அதிகமான உதவிகளை செய்யக்கூடியவர்களாகவும் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாகவும் நாம் என்றைக்கும் இருக்க வேண்டும் என்றை சொல்லிக்கொண்டு செய்தியும் சிந்தனை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.